Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Deivathin kural ஐந்தாம் பாகம் நான்காம் அத்தியாயம் ஸ்ரீசங்கரசரிதம். அதில் மாறி ஓடிய ஆறு. எட்டாவது வயசில் வித்யாபியாசம் பூர்த்தி பண்ணி அகத்துக்கு ஆச்சாரியால் திரும்பினார். தகப்பனார் காலமாகிவிட்டார். தாயாருக்கு ஆதரவாக ஆச்சாரியால் கொஞ்ச நாள் இருந்து வந்தார். தாயாருக்கு எவ்வளவு முக்கியமான ஸ்தானம் தர வேண்டும், அவளிடம் எவ்வளவு அன்பு காட்ட வேண்டும் என்று அவர் நடத்தி காட்டியிருக்கிறார். வயசுமாகி ரொம்ப வருஷம் புத்திர பாக்கியம் இல்லாமலிருந்து அப்புறம் வேண்டிக் கொண்டுதானே ஆச்சாரியாலை பெற்றாள். பதியையும் இழந்திருந்த அம்மாவுக்கு வேண்டிய பணிவிடைகள் பண்ணினார். ஒரு நாள் அவளுக்கு ரொம்ப அசத்தமாக இருந்தது. அப்போதெல்லாம் ஆழ்வாய்ப்புழை இப்போது போல் காலடியிலேயே ஓடிக்கொண்டிருக்கவில்லை, சிறிது தூரம் தள்ளி ஓடிக்கொண்டிருந்தது. புண்ணிய தீர்த்தம் என்பதால் அந்த அம்மாள் அங்கே போய்த்தான் தினமும் ஸ்நானம் செய்து வருவது வழக்கம். இப்போது தேக அசௌக்கியத்தால் போக முடியவில்லை. வருத்தப்பட்டாள். இன்னிக்கு புண்ணிய காலம், புண்ணிய தீர்த்த ஸ்நானம் பண்ண முடியாமல் இருக்கே என்று குறைப்பட்டு கொண்டாள். நான் பிரார்த்தனை பண்ணுகிறேன் என்று ஆச்சாரியால் சொல்லி அப்படியே செய்தார். ஈஸ்வர அவதாரமானாலும் பக்தராகவே நடித்த அவதாரம் இது. அதனால்தான் முன்பு லக்ஷ்மியிடம் பிரார்த்தனை பண்ணினார். அம்மா, உடம்பு சரியாகி நதிக்கு போகணும் என்று பிரார்த்தித்தால் அவளொருத்திக்கு நன்மை செய்ததோடு முடிந்துவிடும். அதற்கு பதில் எங்கேயோ ஜன நடமாட்டமில்லாத காட்டு வழியில் போய்கொண்டிருக்கும் நதியே இந்த கிராமம் வழியாக போகும்படி பிரார்த்தித்து கொண்டால் எல்லா ஜனங்களுக்கும் நல்லதாகுமே என்று நினைத்தார். நதியை கிரகத்துக்கு கிட்டே வரும்படி வேண்டிக் கொண்டார். அப்படியே வந்தது. வரும் வழியில் ஒரு கிருஷ்ணன் கோவில் இருந்தது. நதி தடமாறி வந்ததில் கோயிலுக்கு ஜீரணம் ஏற்பட்டு விட்டது. எந்த நல்லதானாலும் கஷ்டமாகவும் கொஞ்சம் கலந்துதானே வருவதாயிருக்கிறது. ஒரு பிராமண குழந்தை ரொம்ப சின்ன வயசிலேயே சகல வித்யைகளையும் ஸ்வீகரித்தது. கனகதாரை பொழிய வைத்தது. தாயாருக்காக நதியை திருப்பிவிட்டது முதலான விஷயங்கள் சுற்றுப்புறங்களிலெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பரவ ஆரம்பித்து அந்த பால்யத்திலேயே அவருக்கு நிரம்ப மரியாதை ஏற்பட்டது. சமாச்சாரங்கள் அந்த பிரதேசத்து ராஜாவின் காதுக்கு போயிற்று. தரிசனம் செய்ய வந்தான். ஆச்சாரியால் அவனிடம் சொல்லி கோவிலுக்கு ஜீர்ணோத்தாரணம் பண்ணுவித்தார்.
லோகத்திற்கே தர்மோத்தாரணம் செய்ய வந்து கணக்கில்லாத ஆலயங்களில் சாநித்தியத்தை புதுப்பித்து கொடுத்து வைதீக ஆராதனையை ஏற்படுத்தியவர் ஆச்சாரியால். அதற்கு பால்யத்திலேயே தம்முடைய பிறந்த ஊரில் இப்படி இனாகுரேஷன் நடத்திவிட்டார். அந்த கிருஷ்ணன் கோவில் இப்பவும் காலடியில் இருக்கிறது. ஆற்றுப்படுகையிலிருந்து கொஞ்சம் மேடான பூமியில் இருக்கிறது. ஆச்சாரியால் காலடியை விட்டு சந்நியாசியாக புறப்படும் போதுதான் கோவில் ஜீர்ணோத்தாரணம் பண்ணி கிருஷ்ணரை மறுபடி பிரதிஷ்டை பண்ணினதாகவும் கதை சொல்வதுண்டு. இப்போது காலடியில் நதி ஓடுவதற்கு கொஞ்ச தூரம் தள்ளியே அங்கே ஒரு காலத்தில் அது ஓடியதற்கு தடயம் தெரிகிறதென்று சொல்கிறார்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். Thank you.